ஒரு வகுப்பு எடுத்து பழக்கம் இருக்குது. இந்த மாதிரியான கூட்டங்களில் பங்கேற்று எனக்கு அவ்வளோவா பழக்கம் இல்லை. அதனால் கொஞ்சம் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சகிச்சுக்குங்க. முதல்ல நான் அந்த இந்த அழைப்புக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாக ஒரு ஒரு வேண்டாத பிள்ளை மாதிரி தான் மென்டல் ஹெல்த் வந்து நடத்தப்படுது நம்ம இதில். பெரும்பாலும் அதற்கான தேவை, அதனுடைய அதனுடைய முக்கியத்துவம் வந்து உணர்ந்த உணரப்பட்ட மாதிரி எனக்கு தெரியல. சின்ன திருத்தம், மருத்துவர் இல்லை நான் நான் ஒரு செகண்டரி ஹெல்த் கேர் தான் எங்களோடது எங்களோடது இது ஒரு கவுன்சிலிங் சர்வீஸ் நான் பார்க்குறது, டாக்டர் இல்லை. ஒரு சின்ன திருத்தம் தோழருக்கு. ஓகே, இதில் மன இளம் பெண்கள் எதிர்கொள்கிற மனநல பிரச்சனை அல்லது உளவியல் சிக்கல்கள் அப்படின்னு பார்த்தா அது ஒரு பெரிய கவனம் கொடுத்து, இன்னொன்று நாம் பொதுவாக இந்த மாதிரியான தற்கொலைகள் அல்லது ஒரு மோசமான சம்பவங்கள் நடக்கும்போது நம்ம இருக்கிற எல்லா எனர்ஜியும் அந்த உணர்ச்சி வசப்பட்டு தொலைச்சிருவோம். அதன் பிறகு பார்த்தோன்னு சொன்னால் என்ன எந்த பிரச்சனைக்காக நாம் பேசியிருப்போமோ அது நடந்துக்கிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது. ஸோ எங்கேருந்து இது ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதை ஒரு டேட்டாலேருந்து பார்க்கலான்னு நினைக்கிறேன். உலக அளவில் தோராயமாக ஒரு ஏழரை லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதில் மூன்றில் ஒரு பங்கு கிட்டத்தட்ட இந்தியாவில் நடக்குது. இந்தியாவில் நடக்கிற தற்கொலைகளில் அது வந்து லான்செட்டோட அறிக்கையின்படி மூணேகால் லட்சம் பேர் தற்கொலை பண்ணிக்கலாம் இந்தியாவில். இந்தியாவோட கணக்கு கம்மி, அது வேறு விஷயம். இந்த எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்கு தான் பெண்களுடையது. மூன்று ஆண்கள் மூன்று ஆண்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா ஒரு பெண் தற்கொலை செய்து கொள்கிறார். இதுதான் கணக்கு. ஆனால் அந்த கணக்கை நாம் கொஞ்சம் பிரித்து பார்த்தோன்னு சொன்னால் பதினெட்டு வயதுக்குட்பட்டோரின் மரணத்தில் ஆண் குழந்தை ஆண்களை விட பெண்களோட பங்கு அதிகம். பதினஞ்சிலிருந்து இருபத்தி நா இரு இருபத்தி ஒம்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் மரணம்னு கணக்கு எடுத்துட்டால் ஒரு மணி நேரத்துக்கு ஒன்று இந்தியாவில் நடக்குது. அண்ட் இது ஒப்பீட்டளவில் பார்த்தா இந்த நம்பர் வந்து சின்னது மாதிரி தெரியலாம். பிரச்சனை என்னென்னா இருபதுலேருந்து நாற்பது தற்கொலை முயற்சிகள் ஒவ்வொரு தற்கொலைக்கு பின்னாலும் இருக்குது. ஒரு நாற்பது பேர் முயற்சி பண்ணால் ஒருத்தர் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் நடந்த ஒரு ரிசர்ச், அப்போ ரிசர்ச் படியே மதுரையில் நடந்ததை பார்த்தாலே பன்னெண்டு முயற்சியில் ஒன்று மரணத்தில் முடியுது. இதை இந்த ஐம்பது லட்சம், சில தரவுகள் சொல்கிறது என்னன்னு சொன்னால் ஐந்திலிருந்து ஐம்பது லட்சம் தற்கொலை முயற்சிகள் இந்தியாவில் நட நடக்கலாம் வாய்ப்பு இருக்குது. இதில் நம்ம சுற்றி வளைச்சு என்ன பண்ணுவோம்னு சொன்னால் ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுலையே நாம் பெருமளவு கவனத்தை செலுத்திக்கிட்டே இருப்போம். ஆனால் விஷயம் என்னன்னு சொன்னால் இது காரணம் இல்லாமல் கூட நடக்கலாம். பெரும்பாலான இதை கணக்கெடுத்தோம்னு வச்சுங்களேன், உலக அளவில் நடக்கிற தற்கொலைகளில் ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் மேஜர் டிப்ரெசிவ் டிசார்டர் அந்த உளவியல் சிக்கல் இருக்கிறவங்களால நடக்குது. ஸ்கீசோஃப்ரேனியா நோய் வந்தவர்களில் பத்து சதவீதம் பேர் தான் வாழ்க்கையை வந்து முடிச்சுக்கிறாங்க. பார்டர்லைன் பர்சனாலிட்டி டிசார்டர் எழுபத்தஞ்சு சதவிகிதம் பெண்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிற ஒரு டிசார்டர்னு சொன்னால் அது ஒரு நோய் இல்லை, அது ஒரு கண்டிஷன், காலம் முழுக்க இருக்கும், அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கணும். எழுபத்தஞ்சு சதவீதம், ஒரு நூறு பேருக்கு அது வருதுன்னு சொன்னால் அதில் எழுபத்தஞ்சு பேர் பெண்களாக இருப்பாங்க. இந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட் பெண்களில் அறுபது சதவிகிதம் பேர் அட்டம்ப்ட் எடுக்கலாம், பத்து சதவிகிதம் பேர் உயிரிழக்கலாம். கணக்கு போட்டு பார்த்தோன்னு சொன்னால் தற்கொலைகள் சமூக காரணம், பொருளாதார காரணம்ங்கிறதெல்லாம் சுற்றி வளைச்சு பார்த்தாலும் கூட பெரும்பாலும் அதன் பின்னால் ஒரு உளவியல் சிக்கல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. முதல்ல அந்த சிக்கலை ரூல் அவுட் பண்ணிட்ட பிறகு தான் அதற்கான காரணத்தை நாம் வந்து ஆராய்ச்சி செய்கிறது நல்லது. எல்லா இடத்துலையும் இல்லை, ஆனால் பெரும்பாலும் மோஸ்ட் ப்ராபப்ளி அப்படி தான் இருக்கும். இப்போவும் கூட இந்த ரிதன்யா இஷ்யூலையும் கூட அந்த ஆடியோவில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், நாம் எல்லாரும் அந்த அந்த தற்கொலை அப்படிங்கிறத பார்த்துருக்கும்போது அதில் வேறு சில மைக்ரோ டீட்டெயிலாம் இருந்தது. அவங்க இப்போவாவது என்னை நம்புங்கப்பா ஒரு வார்த்தை ஒன்று, அதை வந்து வெவ்வேறு வகையில் சொல்கிறாங்க. இந்த வாட்டி நான் தப்பு பண்ணலை, நான் சரியாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறேன், ஆனால் நடக்கிறது தப்பாக நடக்குது. பட் ப்ராப்ளம் நம்ம உண சிக்கல் வந்து நாம் உணர்ச்சி வசப்படும் போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மறந்துடும். அது ரொம்ப கன்ஃபர்மேஷன் பயஸில் இங்கே வந்து எதனால் இப்படி மனிதர்கள் ரியாக்ட் பண்ணுறோன்னா, நம்மளுக்கு நிதானமாக வேலை செய்கிறதுக்கு வந்து எப்போதுமே பிடிக்காது. மூளை ஒரு சோம்பேறி ஆர்கன், அது ஒரு பிரச்சனையை சீக்கிரம் செட்டில் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்குறதுக்கு அது விரும்பும். ஒருத்தனை ஒரு வில்லனை காட்டிட்டோன்னு வச்சுங்களேன், அவனை ஷூட் பண்ணிட்டு அடுத்த வேலைக்கு பார்க்க போயிடலாம், ஈஸி. இங்கேயே கூட அந்த அந்த விவாதங்களில் முந்நூறு பவுன் போட்டும் அப்படிங்கிறத வந்து எல்லா இடத்துலையும் சொன்னாங்க. அப்போ பத்து பவுன் போட்டால் ஏன்னா நம்ம நம்மளை அறியாமல் நாம் உணர்ச்சி வசப்பட்டு நாம் ஒருத்தருக்கு லைசன்ஸை கொடுக்குற மாதிரி அது. ஸோ இது ஓகே, நான் கொஞ்சம் டிவேட் ஆகிறோன்னு நினைக்கிறேன். இந்த உளவியல் சிக்கல்களை முதல்ல கண்டு அதன் அதுக்கு அதை நோக்கி நம்ம கவனத்தை திருப்புறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது இப்போதைக்கு. ஏன்னா அதனுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இந்தியா இந்திய பெண்களுடைய உலகத்தில் இருக்கிற பெண்களில் இந்தியாவில் இருக்கிற பெண்களோட கணக்குன்னு பார்த்தோன்னா ஒரு பதினேழு பர்சன்ட் இருக்கலாம். ஆனால் உலக அளவில் தற்கொலை செய்து கொள்கிற பெண்களில் முப்பத்தாறு பர்சன்ட் இந்திய பெண்கள். அதிலும் பெரும்பாலும் இளம் பெண்கள். நீ கணக்கெடுத்தீங்கன்னா ஐரோப்பாவில் இது இது ஒரு இது ஒரு சிக்கலான நம்பர். இது ஐரோப்பாவில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் தற்கொலை பண்ணிக்குவாங்க. இந்தியாவில் பெரும்பாலும் நாற்பது வயசுக்கு கீழே.
பொருளாதாரம் தான் காரணமா? ஆமாம், ஒரு எயிட்டி பர்சன்ட் தற்கொலைகள் லோ அண்ட் மிடில் இன்கம் நாடுகளில் நடக்குது, நடுத்தர குறைந்த வருவாய் பிரிவு இருக்கிற நாடுகளில் நடக்குது. சரி, அப்போனா பொருளாதாரம் தான் காரணமானு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் ஒரு லட்சம் பேரில் தற்கொலை செய்தவர்களோட விகிதம் வந்து ஏழு, ஒரு லட்சம் பேரில் ஏழு பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. உலக சராசரி ஒம்பது, இந்திய சராசரி பதிமூணு. இந்த கணக்கும் ஒரு தப்பான கணக்கு. அண்டர் ரிப்போர்ட்டிங்கில் நம்மளை மாதிரி ஒரு நாடு கிடையாது. இப்போவும் பூச்சி மருந்து குடித்து தற்கொலை பண்ணிக்கிறவங்கள தற்கொலைங்கிற கேட்டகரியில் சேர்க்கறது இல்லை பல பல இடங்களில். அது ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி இப்போ சாகிற பிறகு அது வந்து தற்கொலைங்கிற கணக்கில் வர்றதில்லை. இப்படி இந்த கணக்கு மிஸ் ஆகுறது இதெல்லாம் கவனிச்சா இன்னொரு தப்பு நடக்கும். நீங்கள் அதிக தற்கொலை பதிவாகிறது ஒரு ஒரு லட்சம் பேருக்கு நாற்பத்தி ஆறு தற்கொலைகள் பதிவாகிறது சிக்கிமில், பீகாரில் புள்ளி ஆறு. ஏன் அப்போனா வந்து பீகாரில் தற்கொலை ரொம்ப குறைவாக இருக்கா அப்படின்னா ஓரளவுக்கு தான் அது உண்மை. பெரும்பாலும் under reporting, fifty percent under reporting இந்தியாவில் இருக்குது. அடுத்த கணக்கு பார்த்தோம்னா தென்னிந்தியா அதிக பெண்கள் தற்கொலை வந்து பதிவாகிற ஊர். பொதுவாக தற்கொலை பெண்கள் தற்கொலையில் ரொம்ப அதிகம் தென்னிந்தியா. இதில் இன்னொரு சிக்கலான முடிச்சிருக்கு என்னென்னா, பொருளாதாரம் பொருளாதார ரீதியாக ஓரளவு மேம்பட்ட நிலையில் இருக்கிற தென்னிந்தியாவில் ஒப்பீட்டளவில் பெண்கள் கல்வி கற்கிறதுக்கும் தங்களுடைய சொத்துக்களை வாங்குறதுக்கும் உரிமை இருக்கிற நிறைய பேர் வேலை பார்க்குற இந்தியாவில் அதிக பெண்கள் வேலை செய்கிற மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் இங்கே தான் தற்கொலை ஏன் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது தான் இங்கே ஒரு இன்னொரு முரண்பாட்டை நாம் கவனிக்க முடியும். என்னென்னா, ஒரு கட்டம் வரை அவங்களுக்கு வந்து எல்லா கல்வி மற்ற இது எல்லாத்தையும் வந்து சரியாக வளர்த்துட்டு கல்யாணத்தில் கொண்டு போய் தள்ளும்போது என்னன்னு சொன்னால் அது அப்படியே பழைய இந்தியாவாக இருக்கும். குடும்பம் இன்னொரு பிரச்சனை. பெண்களுக்கு அது ஒரு நீங்கள் இறக்கி வைக்க முடியாத ஒரு சுமையாக இருக்குது. முன்பு ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி பாலியல் தொழிலாளர்களுக்கு ஒரு வகுப்பு ஒன்று நடத்தினோம். அவங்க மீண்டு வர விருப்பம் இருக்கிறவர்களை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக. ஸோ அதனுடைய அதுக்கு என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு ஆயிரரூவா பணம், மத்தியான சாப்பாடு, இதை கொடுத்துட்டு அங்கே இரு அவங்க அந்த ஏஜென்ட்டுங்கள்ட்ட மூலமெல்லாம் முன் தொழிலேருந்து வெளியில் வந்த ஏஜென்ட்டுங்களை வச்சு அவங்களெல்லாம் திரட்டி கொண்டு வந்து ஒரு சர்ச்சில் நடக்குது. அதில் பேசிகிட்டு இருக்கோம், நான் பேசுகிறதுக்கு லேட் ஆகுது. பேசிகிட்டு இருக்கும்போது கோஆர்டினேட்டர் வந்து தட்டி சொல்கிறாங்க, சீக்கிரம் முடிச்சிருங்க, இதில் நிறைய பேர் ஆல்கஹால் அடிக்ட்டு, அவங்க ஒரு மாதிரி கை கால் நடுக்க ஆரம்பிச்சிருக்கு, பிரச்சனை ஆகிடும், நீங்கள் சீக்கிரம் முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சீக்கிரம் முடிக்கிறோம். முடிச்சுட்டு அந்த ஆயிரரூவா பணம் கொடுத்துட்ருக்காங்க. நான் தூரமாக உட்காந்துருக்கேன். ஒரு அம்மா வந்து பணம் கொடுக்காத, அரிசி பருப்பு வாங்கி கொடுத்துருங்க, பணம் கொடுத்தா நான் போய் குடிச்சு தீர்த்துருவேன், பிள்ளைங்களுக்கு ஒரு வாரம் சாப்பாட்டுக்கு ஆகுன்றாங்க.
அவருக்கு அதாவது அந்த சூழல்லையும் அவர் தன்னோட முகத்தை காட்டுறது சிக்கல் இல்லை, இந்த இதை வந்து ஒரு ஆயிரம் ரூபா வாங்கிக்கலான்னு வந்திருக்கிறாங்க. ஆனாலும் அந்த அடுத்த வாரம் தான் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கறத வந்து அந்த அந்த கை நடுக்கிற நிலையிலையும் அவர் சொல்கிறார். ஆண் போதைக்கு அடிமையான திருந்த விரும்புகிற ஆண்களையும் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஆனால் யாருக்கும் இந்த நெருக்கடி இருந்ததில்லை. என் பிள்ளைக்கு இந்த வாரம் சாப்பாடு பிரச்சனை ஆகும்னு அவங்க யாரும் சொன்னதில்லை. அவன் கஷ்டப்படலாம், நான் குடும்பத்தை வந்து சிரமப்படுத்துகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்களே தவிர இந்த மாதிரியான ஒரு ஒரு நெருக்கடி அவர்களுக்கு இருந்ததில்லை. வேற ஒரு இதில் இங்கே மயிலாப்பூரில் ஒரு ஸ்கூலில் வேலை பார்த்தேன். அப்போது ஒரு லேடி மத்தியானம் மூணு மணிக்கு வர்றாங்க. நல்ல திருத்தமாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ சுடிதார் போட்டு வர்றாங்க. வழக் வழக்கமாக சாரி கட்டுறவங்க அவங்க தான் சொன்னாங்க சுடிதார் போட்டு. என்னென்னா வீட்டில் பையனோட சண்டை, அம்மாவோட சண்டை, பையன் எட்டாவது சண்டை, ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டு வந்திருக்காங்க. கண திட்டம் என்னென்னா போய் பீச்சில் போய் விழுந்துறது, அதான் பிளானு. லாஸ்ட்டாக வந்து பையனுங்களை பிரேக்கில் பார்த்துட்டு போகிறது அவங்க ஐடியா. சமைச்சு வச்சுட்டு வந்திருக்காங்க நைட்டுக்கு. ஸோ இது இந்த குடும்பம் ஒரு அது ஒரு சுமையாக இருக்குங்கும்போது என்ன செய், அது தற்காலிக பிரேக் கூட பலரால் எடுக்க முடியறதில்ல. இந்த இந்த இடம் தான் அவங்களோட ஃப்ரஸ்ட்ரேஷன் லெவலை ரொம்ப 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 அதிகமாக்கிக்கிட்டே இருக்குது. பரவலாக இங்கே ஒரு ஒரு பரிந்துரை என்ன சொல்லுவோன்னு சொன்னால், ஒரு ஒரு மணி நேரம் உங்கள் குழந்தைய விட்டுட்டு வேற ஒருத்தர்ட்ட விட்டுட்டு வேற ஒரு வேலையை பார்த்துட்டு வாங்கங்கிறது ஜென்ரலாகவே ஒரு மாதிரி பதட்டத்தில் இருக்கிற பெண்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் அது. அண்ட் ஒரு ஒருத்தர் தன்னுடைய குழந்தைகளை வேற ஒருத்தர் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் விட்டுற அளவுக்கான வசதி அவங்களுக்கு இருந்ததுன்னா, ஆள்கள் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்களோட பதட்டத்தின் அளவு பாதியாக குறையும். ஸோ ஆட்களோட கனெக்ட் ஆகிருக்கிறது ஒரு தொடர். எனக்கு டைம் ஆச்சுன்னா கொஞ்சம் சொல்லிவிடுங்க, நான் முடிச்சுக்கிறேன். இல்லை, அண்ட் இதோட அடுத்த பிரச்சனை, இது வெறுமனே குடும்பம் சுமைங்கிறது மட்டுமா அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே இருக்கிற டொமஸ்டிக் வயலன்ஸ் தான் முப்பது சதவிகிதம் முப்பது சதவீதமான குடும்பங்களில் குடும்ப வன்முறை இருக்குது. ஆனால் விவாகரத்து ஒரு பர்சன்ட் இந்தியாவில். இது ரெண்டும் முரண்பாடு இல்லையா? நீ ஒரு ஒரு வன்முறை நடக்குதுன்னு சொன்னால் அதனுடைய தீர்வாக இது இருக்கு. நான் அமெரிக்காவில் இப்போ நாற்பத்தஞ்சு பர்சன்ட் டிவோர்ஸ் ரேட், இந்தியா தான் இருக்கிறதுல லோயஸ்ட். இப்போது அந்த வாய்ப்புகள் இன்னொரு சிக்கலாக இருக்கும். அவர்கள் தங்களுடைய வாழ் அடுத்த லைஃப்பை தீர்மானிக்கிறதுங்கிறதுல அந்த நெருக்கடி அகெயின் ஒரு ஒரு எல்லா மனநல பிரச்சனைகளும் அந்த அட்டம்ப்ட்டு போவாங்க அல்லது அந்த எண்ணத்தோடு முடிச்சிருமான்னு தெரியாது. பட் இந்த எல்லா சுற்றி இருக்கிற அத்தனை சூழ்நிலைகளும் அண்டு நிறைய வாசிக்கிறது, தென்னிந்தியாவில் நிறைய க கல்வி நிறைய ஆகுது. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் வாழ்க்கையில் இருக்கிற வாய்ப்புகள் என்னென்னங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியுது. பீகாரில் இருக்கிற ஒரு பெண்மணிக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து ஒரு வேலை செஞ்சு வாழ்க்கையை பெட்டராக வச்சுக்கலாங்கிறது தெரியவே தெரியாது. அவங்க அந்த அந்த அறியாமை அவங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ், அவங்களுக்கு ஒரு சொகுசு மாதிரி இருந்துடலாம். இங்கே எல்லா வாய்ப்புகளும் தெரியும், ஆனால் சூழல் அந்த வாய்ப்பை அனுபவிக்க விடாமல் உங்களுக்கு ஒரு குறுக்கீடு செய்யும்போது அது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன். ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இழப்பு கூட ஒருத்தனை ரொம்ப மன ரீதியாக கொலாப்ஸ் பண்ணாது.
ஆனால் சஸ்பென்ஸ் உங்களை வந்து கொலாப்ஸ் பண்ணிடும். இது கிடைக்கும் கிடைக்காதுங்கிற குழப்பம் இருந்துச்சுன்னா அவ்வளோதான், அது ரொம்ப கஷ்டம். இல்லைன்றதை வந்து எல்லாரும் ஏற்றுக்க முடியும். சிஏ பாலன் தூக்கு ஒரு தூக்குமர நிழலின்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார், அதில் அதில் இருக்கும். மறுநாள் தூக்கு தண்டனை நிறைவேற்ற போகிற ஆள் அவர் அவர் வெயிட் பண்ணுறாரு, கருணை மனுவுக்கு வெயிட் பண்ணுறாரு. ஒரு பையன், கருணை மனு வரலை, கருணை மனுக்கு மீதான எந்த இதுவும் வரலை. அந்த பையன் ரெண்டு நாள் முன்னாடி தற்கொ தூக்கு தண்டனைக்கான ரெண்டு நாள் முன்னாடி அவன் அந்த பையனை ஹேங் பண்ணிக்கிறான். இது வருமா வராதாங்கிற சஸ்பென்ஸ் வந்து எப்படி இருந்தாலும் ரெண்டு நாளில் நடக்க போகுது அப்படிங்கிறது. பட் மூளை அப்படி ஏற்றுக்காது. இந்த இந்த நெருக்கடி இருக்கு இல்லையா, நமக்கு எல்லாம் தெரிஞ்சு ஒரு விஷயம் கிடைக்கலைங்கிற ஒரு நெருக்கடி இன்னொரு பிரச்சனை. சிம்பிளாக சொல்ல, what is possible அப்படிங்கிறது நமக்கு தெரியும், what is permitted அப்படிங்கிற அந்த இது நம்ம அனு நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குன்னு தெரியும், நீங்கள் அனுமதிக்கப்பட மாட்டீர்கள்ங்கிறது அடுத்த ஒரு பிரச்சனை. அண்ட் நினைவுபடுத்த விரும்புகிறது, தற்கொலை அது ஒரு ஃபீலிங் இல்லை, பலர் செய்கிற தவறு அது, அது ஒரு பிஹேவியர், அது ஒரு நடத்தை. ஜெனட்டிக்கலாக வரலாம். சிலருக்கு இன்னொரு விஷயம் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, நம்பிக்கையாக நம்பிக்கை அளிக்கும்படி பேசுவது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது ஒரு தீர்வு அல்ல, அது ஒரு தற்காலிக இதுதான். அதாவது வந்து ரோட்டுக்கு ரோட்டில் வந்து ஆம்புலன்ஸை நிறுத்திட்டா அது வந்து ஆக்சிடெண்ட்டை தடுக்காது, ரோடு சரியாக இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு கவுன்சிலிங்கோ அல்லது வந்து நம்பிக்கையூட்டும்படி பேசுவதுங்கிறது என்னென்னா ஒரு பாதிக்கப்பட்டவரை கொண்டுட்டு போகிறது. அடுத்ததாக இன்னொரு நாம் செய்கிற ஒரு பொதுவான ஒரு தவறு என்னன்னு சொன்னால், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு பேசுகிறது இன்னொரு டே டேஞ்சரான வழி. ஏன்னா அப்போ என்ன ஆகும்னா, ஜென்ரலாக ஒரு ஒரு டிப்ரெஷனில் இருக்கிற ஒருவருக்கு நம்பிக்கை அளிக்கிற விஷயங்கள் மேலே எந்த இதுவும் கவனமும் இருக்காது, இயலாமை மேலே தான் அவங்க கவனம் இருக்கும். இந்த பிரச்சனை இதெல்லாம் சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அவங்க அவங்க என் மூளை எப்படி அதை இன்டர்பிரேட் பண்ணுன்னா, இந்த சின்ன பிரச்சனைக்கு நான் இவ்வளோ கொலாப்ஸ் ஆகிறேன்னா நான் இருக்கிறதே வேஸ்ட்டுன்னு நினச்சிப்பாங்க. ஸோ என்ன செய்யலாம்? முழுக்க அவர்கள் சொல்வதை கேட்குறது. அடுத்ததாக ஒரு மாதிரி மனப்பதட்டத்தில் இருக்கிறாங்க, ஒரு ம நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள், ஹோப்லெஸ்னஸ், ஹெல்ப்லெஸ்னஸ் இதெல்லாம் தட்டுப்படும் போது தவிர தவிர்க்காமல் கேட்க வேண்டிய கேள்வி, உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கணும். நம்ம வழக்கமாக அதை கேட்க மாட்டோம். அடுத்தது அவர்களை தொடர்ந்து அந்த எண்ணம் இருக்குன்னு சொன்னால், ஒரு ரெண்டு மூணு வாட்டிக்கு மேலே அதை குறிப்பிடுறாங்கன்னு சொன்னால், அல்லது மரணத்தை பற்றி பேசுகிறாங்கங்கிறத சொன்னால், கண்ணை மூடிட்டு செய்ய வேண்டிய வேலை ஒரு mental health professional, I mean ஒரு டாக்டரை பார்க்க சொல்கிறது தான். பலருக்கு மாத்திரை தேவைப்படுங்க, மிக பலருக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் தேவைப்படும், தொடர் கண்காணிப்பு தேவைப்படும். இதுக்கு வெவ்வேறு இடங்களில் செஞ்சுருக்காங்க. ஜப்பானில் இன்னும் ஹை எண்டுக்கு ஹைடெக்காக போய் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி யார் யார் இந்த மாதிரியான முடிவுக்கு போவாங்கன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட் பண்ணுற சிஸ்டம் இருக்குது. பத்திரிகைகள் ஒரு தற்கொலையை எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லித்தர அப்படின்னு வழிகாட்டுதல்கள் இருக்குது, நம்ம ஊர்லேயும் இருக்குது. ஆனால் உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு மோசமாக ஒரு செய்தியை டெலிவர் பண்ணுவாங்கன்னா நம்ம ஆளுங்க தான். ஒரு ஒரு சேனலை அந்த பொண்ணு திருப்பூர் திருப்பூர் பொண்ணு தற்கொலையை வச்சுக்கிட்டு அடுத்த மூணு மாதத்துக்கு சம்பளத்தை தேத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். லட்சக்கணக்கில் குவிக்கிறாங்க. அது அதனுடைய அதனுடைய பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னால், இன்னும் பலருக்கு நம்மளும் இப்படி செஞ்சுக்கிட்டால் நமக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும், என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சீக்கிரம் முடிச்சிடுறேன். இதில் மூணு இடம் இந்த சிக்க பிரச்சனைகளில் மூணு ஏ ஏரியா கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். முதல்ல குடும்பம். பல சமயங்களில் இங்கே எல்லாத்தையும் லேட்டாக ஐடென்டிஃபை பண்ணுறது. எனக்கு ஒரு கிளைண்ட் ஒருத்தவங்க இருந்தாங்க, ரொம்ப அதீதமான பர்சனாலிட்டி டிசார்டர் இஷ்யூ இருந்தது. அவங்களுக்கு ஒரு டாக்டரை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆளை சொல்லி எல்லாத்தையும் செஞ்சு முடித்த பிறகு அவங்க அப்பா ஊர்லேருந்து வந்து இறங்குறாரு. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி கேரளாவுக்கு ஏதோ கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாரு. ஒரு வாரம் நல்லா இருக்குது, திரும்ப வர்றாங்க. கம்ப்ளீட்டாக அவங்க பேரலைஸ் ஆன மாதிரி ஆகிட்டு அந்த பொண்ணு, ஒரு இருபத்தோரு வயசு பொண்ணு. பல சமயங்களில் குடும்பம் தான் இந்த இந்த பிரச்சனை, இதை வந்து சரியாக கையாளாமல் குழப்புறது குடும்பத்தினுடைய ரோல் நிறைய இருக்குது. ஸோ ஒருத்தருக்கு இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறோன்னா அந்த குடும்பத்தை பேசிடுறது சரியாக இருக்கும். கவர்மெண்ட் சைடில் சப்போர்ட்டுக்கான மெக்கானிசம் அநேகமாக கிடையாது. இதை இதை கொண்டு வர்றதுன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். ஸோ தனிநபர்கள் தான் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இங்கே போதுமான அளவில் ஆட்கள் கிடையாது. ஸ்கூலுக்கு ஒரு கவுன்சிலர் அப்பாயிண்ட் பண்ணணுன்னா கூட ஆளுங்க வர்றது கிடையாது. இருக்கிறது இருக்க இருக்க வெளியில் போயிட்டுருக்காங்க. இது ஒரு அடுத்த பிரச்சனை. மீடியா அகெயின் இதை நேர் நேர்மறையாக கொண்டு போகிறதுல மீடியாக்கள் ஒரு பெரிய தவறை வந்து செய்கிறாங்க. என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறது. விக்டர் ஃப்ராங்கிள்னு சொல்லி அவரோட பரிந்துரை அது. வாழ்க்கைக்கு ஒரு பொருள் இருக்கும்போது நாம் வாழ்க்கையை முடிச்சுக்க விரும்ப மாட்டோம். ஸோ வாழ்க்கைக்கான ஒரு பொருளை, வயசானவங்களுக்கு இது ரொம்ப உபயோகப்படும், அது அல்லது எல்லாருக்கும் வாழ்க்கையின் பொருளை உணர்த்துவதுங்கிறது ஒன்று. ஒரு நம்பிக்கை, ஏதோ ஒன்றின் மீது நம்பிக்கை வைக்கிறது, அதுக்கு கடவுள் நம்பிக்கையாக கூட இருந்துட்டு போட்டோம், அதன் பிறகு மற்றதை பார்த்துக்கலாம். ஆனாலும் ஒரு ஒரு நம்பிக்கையை தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது உதவலாம். சர்வைவலை அதை அது அது வந்து ஒரு ஒரு பிரச்சனைகளை எதிர்கொள்கிறதுங்கிறத ரொம்ப சின்ன வயசில் கற்று தர்றது பெட்டர். சின்ன குழந்தைகளுக்கு ஆமாம் அப்படி தான் இருக்கும் சூழல் வந்து எல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது. உலகம் ஒன்று தூக்கி எல்லாம் கொஞ்சாது, அதை ஃபேஸ் பண்ணு. இன்றைக்கி இன்றைக்கி தாண்டிட்டீங்கன்னா நாளைக்கு சரியாயிடுங்கிறத இதை கற்றுத்தர்றது ஸ்கூல் லெவலில் இதை செய்யணும். பிரேசிலில் ஒரு ஸ்டடி எடுத்திருக்காங்க, பதினஞ்சு வருஷம் பண்ணியிருக்கிறது. பணம், மாதாந்திர உதவித்தொகை, ஓரளவு பெண்களுக்கு கையில் பணம் போகும்போது பணம் போகிற பெண்களுடைய தற்கொலை விகிதம் அறுபத்தோரு சதவீதம் குறைஞ்சிருக்கு பதினஞ்சு வருஷத்தில் எடுத்தது. ஸோ இண்டிபெண்ட்டாக இருக்கிறது, தான் சுய தனியாக த தன்னுடைய சுயமரியாதையோடு இருக்கிறது, இதெல்லாமே தற்கொலையை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு டூல். செல்ஃப் ஒர்த், நம்ம இடத்துக்கு இப்போ தான் வந்திருக்கிறோம்னு நினைக்கிறேன். இந்த இடத்துக்கானது தன் மீதான மதிப்பு இருப்பவர்கள் தான் வாழ்வை முடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. சமூகத்தோட இணைஞ்சு போகிறவங்க, குழுவாக செயல்படுறவங்களுக்கான வாய்ப்பு, இதை இதை எதிர்கொள்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. உடல் ரீதியாக சாப்பாடு, அகேன் சரியான சாப்பாடும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் கூட நம்முடைய மனப்பதட்டத்தை குறைக்கிறதுக்கான முக்கியமான கருவிகள். ஸோ இதெல்லாமே சிம்பிளாக செய்யக்கூடியது. பட் எல்லாத்துக்கும் மேலே நாம் செய்ய வேண்டியது, ஒருத்தர் ரெண்டு வாட்டி மூணு வாட்டிக்கு மேலே வாழ்க்கையில் இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்கிறாங்கன்னா, சோர்வாக இருக்காங்கன்னா, நாம் நம்பிக்கை அளிக்கலாம். அடுத்து செய்ய வேண்டியது அவர்களை ஒரு மனநல மருத்துவரை, கவுன்சிலரை கூட இல்லை, கவுன்சிலரை பார்த்தாலும் அவங்க அனுப்ப தான் போகிறாங்க, ஒரு மனநல மருத்துவரை பார்க்க சொல்கிறது பெட்டர். பெரும்பாலான சமயங்களில் ஏதோ ஒரு மனநல பிரச்சனை அவர்களுக்கு இருக்கலாம். அதை சரி பண்ணும்போது த இந்த இந்த சிக்கல்கள் எல்லாமே தீந்துரும். ஸோ மீதி எல்லாமே தொடர்புடைய மேலதை மற்றதெல்லாமே பிற பேச்சாளர்கள் பேசுவாங்க. அதனால் நான் வெறும் உளவியல் சார்ந்ததோடு நான் நிறுத்திக்கிட்டேன்.